பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அழகான ஒரு தொங்கு பாலத்தை நீங்க பார்க்குறீங்க. எருசலேமில் இது இருக்கிறது. எருசலேமில் ரெண்டு மலை பகுதிகள், ரெண்டு பக்கமும் வீடுகள், கட்டடங்கள், இடையில ஒரு பள்ளத்தாக்கு. இதை கடந்து போவதற்கு இந்த பாலம் அமைத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கு இந்த பாலம் அவசியம் தேவைப்படுகிறது. அப்படி இல்லாட்ட அந்த பள்ளத்தாக்கில் இறங்கி போறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு பாலமாக இருக்கிறார். நாம் பரலோகத்திற்கு செல்லுவதற்கான ஒரு பாலம் இயேசு தான். அவர் தான் வழி. என்னால் அவர் தான் சிலுவையிலே மரித்து பாவ மன்னிப்பை உண்டாக்கினார். இந்த பாவ சாப வேதனை நிறைந்த உலகத்திலிருந்து பரலோகம் என்கிற பாக்கியத்தை பெறுவதற்கு ஒரு பாலம் இயேசு கிறிஸ்து. அதை அறிந்து கொள்ளுங்க. அதன் வழியாகத்தான் பரலோகத்துக்கு செல்ல முடியும். சரியா? சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறார்? நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு பக்தனுடைய விசுவாச வார்த்தை. அவர் அப்படி சொல்லி ஆண்டவரை துதித்ததுனால கர்த்தர் எல்லாவற்றையும் அவருக்காக செய்து முடித்தார். தாவீது என்ற ஒரு பக்தனுக்கு நீங்களே சொன்னீங்கன்னா, கர்த்தர் எனக்காக யாவற்றை செய்து முடிப்பார். ஏதோ ஒரு காரியம் முடியாமே இருக்குது. உங்க வீட்டு காரியம், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியம், பிள்ளைகளுடைய திருமண காரியம், உங்களுடைய ஊழிய காரியம், ஏதோ ஒரு வீடு கட்டுகிற காரியம், ஒரு கடன் பிரச்சனை மாற வேண்டிய காரியம், ஏதோ ஒரு காரியம் அரைகுறையா நிக்குது, முடிய மாட்டேங்குது, திணறி கொண்டு இருக்கிறீங்க. பல முயற்சி பண்றீங்க, பல ஆள்கிட்ட போறீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு கலங்குறீங்க. இது எப்பந்தான் முடியும்னு நினைக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவற்றை செய்து முடிப்பார். ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்களும் விசுவாசத்தோட சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். நீங்க விசுவாசித்தீங்கன்னா உங்க குடும்பத்துல, உங்களுடைய வாழ்க்கையில முடியாமல் நிற்கிற ஒவ்வொரு காரியத்தை தேவன் முடித்து தருவதை நீங்கள் பார்ப்பீங்க. அவர் காரியங்களை முடித்து கொடுக்கிற தேவன், மனிதனால் முடியாதவைகளையும் முடித்து கொடுக்கிற வல்லமையுள்ள தேவன். மனிதனால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையில கூட மனிதர்கள் எடுத்த முயற்சி, மனிதர்கள் மூலமா எடுத்த முயற்சி எல்லாம் தோல்வி. அதனால என்ன பண்றதுன்னு கலங்குறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோட இந்த காரியத்துல கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லுங்க. உடனே அற்புதம் நடப்பதை காண்பீங்க. சொல்றீங்களா? அப்படியே கண்களை மூடி, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், அந்த அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.